ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தைப்பூச விரதம் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். காலைல மார்னிங் எழுந்துச்சி கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டோம். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் போட்டேன், நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அப்படியே குளிச்சுட்டு கிச்சன் பக்கம் வரலாம் அப்படி சொல்லிட்டு கிச்சன் பக்கம் வந்துட்டோம். வந்துட்டு அப்படியே ஒரு பக்கம் பாயாசம், ஒரு பக்கம் சாதம். சாதம் வெந்துட்டு இருக்குது, பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச பாயாசம். நாங்கள் வந்து பால் பாயாசம்லாம் காய்ச்ச மாட்டோம். பால் பாயாசம் வந்து எங்களுக்கு பிடிக்காது, அதனால் சாதா பாயாசம் தான் காய்ச்சிட்டோம். வாங்க என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். சாதம் சாதம் வச்சுட்டு சாம்பார் வச்சோம். சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணோம். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு இதான் நான் செஞ்ச பாயாசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச பாயாசம் காசுன்னு அப்படியே உளுத்த வடை உளுத்த வடை செஞ்சுட்டு அப்படியே அப்பளம் பொரிச்சிட்டோம். வாங்க கோவிலுக்கு போகலாம். அங்கே கோவிலுக்கு போனால் யாரும் வரமாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க அப்படி சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு போனோம். அங்கே போனால் நிறைய பேர் எங்களுக்கு முன்னாடியே வந்துருந்தாங்க. அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு. இவ்வளோ காலையில் யார் வரப்போகிறாங்க அப்படி சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு போனோம். அப்புறம் பார்த்தா ஆல்ரெடி அங்கே எல்லோருமே வந்துட்டு இருந்தாங்க. கீழே வந்து இது பிள்ளையார் கோவில், மேலே தான் முருகர் இருக்கார். அதனால் மேலே போகலாம் அப்படி சொல்லிட்டு மேலே போயிட்டுருக்கோம். நாங்கள் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் காலையில் ஏழு மணி ஆகிடுச்சி. ஏழு மணிக்கெலாம் இவ்வளோ கூட்டம் வரப்போதா அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். அப்புறம் பார்த்தா நிறைய பேர் வந்திருந்தாங்க. சரி வாங்க நம்ம மேலே போயிட்டு முருகரை பார்க்கலாம். இவர் தான் முருகர். எங்களுக்கு இந்த கோவிலில் தான் மேரேஜ் ஆகிடுச்சி. அதனால் அந்த முருகர் பார்க்கறதுக்கு வந்தோம். ஆனால் மூணு நாள் நான் மாலை போட்டிருந்தேன். விரதம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டோம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு மேலேருந்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அதனால் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டோம். இப்படி தான் எங்களுக்கு தைப்பூசம் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.